முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்து நிறைய ஞாபக மறதி இருக்கிறது, இல்லை நியூராலஜிக்கல் கண்டிஷனால அஃபெக்ட் ஆகிற கேசஸ்லாம் நிறைய இப்போ நம்ம ஓபியில் நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் அண்ட் உணவு பழக்க வழக்கங்கள் தான். இந்த உணவுல என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறேன், தயவு செஞ்சு அது இன்னிலிருந்தே அவாய்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்மளோட ஹெல்த்து தான் நம்மளோட அசட், பெரிய அசட்டே அதுதான். இது எந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறோமோ கண்டிப்பாக அறுபது எழுபது வயசு வரைக்குமே நம்மளால அட்லீஸ்ட் நம்ம வேலைகளை நம்ம செஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம ஹெல்த்தியாக இருந்தாலே போதுமானது. ஹெல்த்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது நான் நிறைய இடத்துல நான் சொல்லுவேன். இதில் கொஞ்சம் ஃபுட் ஐட்டம்ஸ் நான் சொல்கிறேன், அது இன்னிலேருந்தே அவாய்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வரது soft drinks and carbonated drinks. இது குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, நீங்களுமே எடுக்காதீங்க. ஏன்னா இதில் ஹை லெவல் ஃப்ரக்டோஸ் கண்டென்ட் இருக்குது. அதாவது சுகர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பிரெயின் டீஜென்ரேஷனுக்கு அது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துருங்க.